நம்ம வீட்டு பொண்ணுக்கு ஏதோ ஒண்ணு நடந்துருச்சுன்னு மத்தவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது இன்னும் பெரிய அசிங்கம் தானே.
இப்ப மட்டும் அசிங்கம் இல்லையா என்ன? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் முன்னாடி நடந்ததை போட்டு உடைச்சிட்டு போயிட்டாங்கல்ல. இதுக்கப்புறம் சும்மாவா இருப்பாங்க? நடந்ததெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எல்லா சொந்தக்காரங்களுக்கும் பரவ ஆரம்பிச்சிரும்.
அப்போ இந்த தப்பா செஞ்சவன அப்படியே விட்டுறலாம்னு சொல்றீங்களா அத்தை?
ஏய், வேற என்னடா செய்ய சொல்ற? கோர்ட்டு கேஸ்ன்னு போய் நம்மள நாமளே அசிங்கப்படுத்திக்கணுமா? ஏற்கனவே ஒரு தடவை நம்ம குடும்பம் கோர்ட்டு படி ஏறினதே டிவி பேப்பர்னு வந்து பேர் கெட்டு போயிருச்சு. இப்ப இதெல்லாம் தெரிஞ்சா நாளைக்கு ஒருத்தரும் வெளியில தலை காட்ட முடியாதுடா.
ஆமா, தயவு செஞ்சு அதை அப்படியே விட்டுருங்க. என் பொண்ணுக்கு நடந்த அசிங்கம் நம்மளுடைய போகட்டும். இது நியூஸ்ல எல்லாம் வந்ததுன்னா எங்க 3 பேராலையும் உயிரோடையே இருக்க முடியாது.
மாமா, நாங்களாம் இருக்கோம்ல, கவலைப்படாதீங்க.
ஏய் முரளி, என்னது?
ஏதோ ஒரு தப்பு நடந்து போச்சு, அதுல இருந்து எப்படி மீண்டு வரதுன்னு மட்டும் யோசிப்போம். இது மட்டும் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா வேற ஏதாவது காரணத்தை காட்டி இந்த கல்யாணத்தையே நாமளே வேணான்னு சொல்லியிருக்கலாம். இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே.
அதனாலதான் மாம்ஸ் நான் இதை அவர்கிட்டயே சொன்னேன். அப்ப அதை அவரு சாதாரணமா எடுத்துக்கிட்டவரு ஏன் நிச்சயதார்த்த தன்னைக்கு இப்படி பிரச்சனை பண்ணாருன்னு எனக்கு தெரியல.
ஏய் டிடி, முட்டாள்தனமா பேசாத. ஊர்ல எந்த ஆம்பளையாலையும் இத சாதாரணமா எடுத்துக்க முடியாது. முதல்ல நீ இதை எங்க கிட்ட சொல்லாம மாப்பிள்ளை கிட்ட சொன்னதே தப்பு. ஒரு உண்மைய மறைச்சி இந்த உலகத்துல எதையுமே பண்ண முடியாது. நீ இத மறைச்சதுனாலதான் இன்னைக்கு இந்த நிலைமை.